முருக பக்தர்களுக்கும் முருகனோட அனைத்து வேண்டுதலையும் நிறைவேற்ற விரும்புகிற அனைவருக்குமே ஒரு சிறப்பான விரதம்னா இந்த மகா கந்தசஷ்டி விரதம் தான். குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாம அனைத்து விதமான துன்பங்களையும் போக்குற ஒரு அற்புதமான விரதமா இது கருதப்படுது. சிலர் 6 நாள் மட்டுமே விரதம் இருந்து கடைபிடித்து சூரசம்ஹாரம் முடிந்ததும் அதை நிறைவு செய்வாங்க. ஆனா உண்மையானது சூரசம்ஹாரம் முடிந்து வள்ளி தெய்வானைய திருமணம் செஞ்சு அந்த மகிழ்ச்சியான நேரத்துல விரதத்தை நிறைவு செய்யறது தான் சரியான முறை. கந்தசஷ்டி விரதம் 7 நாள் விரதம். இதை கடைப்பிடிச்சா செல்வம், தீர்க்க முடியாத நோய்கள் தீரும், திருமணம் நடக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களோட துன்பங்கள்லாம் விலகும் என்று நம்பப்படுகிறது. 2 வேளை சாப்பிட்டு ஒரு வேளை தவிர்க்கிறது, தண்ணீர் மட்டும் குடிச்சு 7 நாள் உணவில்லாமல் இருப்பது, மிளகு விரதம், இளநீர் விரதம், பால் பழம் விரதம், காய்கறி மட்டும் சாப்பிட்டு வாழ்வது, பழச்சாறு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது, 7 நாட்களும் மௌனமாக இருப்பது போன்ற பலவிதமான விரதங்களை மக்கள் கடைபிடிப்பாங்க. இதுல உங்க உடல்நிலைக்கும் சூழ்நிலைக்கும் எது ஏற்றதா இருக்கோ அந்த விரத முறையை நீங்க தேர்வு செஞ்சு கடைபிடிக்கலாம். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலோடு இணைந்திருங்கள்.